குஜராத்திலிருந்துதான் போதைப்பொருள் தமிழகத்திற்கு வருவதாகவும் அதிகம் போதைப்பொருள் விற்பனையாகும் மாநிலமாக குஜராத் உள்ளதாக திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் பேச்சு. அண்ணா கலைஞர் காலத்தில் போராடினாலே பதினைந்து நாள் சிறை, தற்போது இப்படி இருந்தால் பல பேர் கட்சியை ஆரம்பித்து இருக்க மாட்டார்கள் என தவெக தலைவர் விஜய் மீது மறைமுகமாக தாக்கி டி கே எஸ் இளங்கோவன் பேசியுள்ளார். விழுப்புரம் மத்திய மாவட்டம் திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் எம்எல்ஏவுமான டாக்டர் லட்சுமணன் ஏற்பாட்டில் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு கூட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் கலந்து கொண்டார். அப்போது மேடையில் பேசிய டி கே எஸ் இளங்கோவன், நான் ஓரணியில் நின்றால் வளர்ச்சி பாதிக்கப்படாது. அண்ணா கட்சி ஆரம்பித்த போது முதல்வராவோம் என கட்சி ஆரம்பிக்கவில்லை. இளைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய இயக்கம்தான் திமுக. தமிழ்நாட்டின் பிரச்சினைக்காக போராடி சிறை சென்றவர்கள் நம் தலைவர்கள். மக்களின் நம்பிக்கையை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக என கூறினார். இந்தியாவில் எழுபத்தி ஆறாவது ஆண்டில் நடைபோட்டு வரும் கட்சியாக திமுக உள்ளதாகவும், இந்தியாவில் பல கட்சிகள் காணாமல் போய்விட்டன. தமிழ்நாடு என பெயர் சூட்டியவர் அண்ணா, இருமொழி கொள்கையை நிலைநிறுத்தியவர் அண்ணா. முன்பெல்லாம் போராட்டம் நடத்தினால் பதினைந்து நாள் சிறை, தற்போது அப்படி இல்லை. போராட்டம் நடத்தினால் கைது, சிறை என்றால் இன்று பாதி பேர் கட்சியை தொடங்கியிருக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். தமிழ்நாட்டு இளைஞர்கள் நன்றாக படித்துவிட்டு நல்ல வேலைக்கு காத்திருக்கிறார்கள். ஆனால் வடநாட்டில் அப்படியில்லை. உத்தரப்பிரதேசத்தில் ஐந்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டுள்ளன. ஆனால் நாம் கல்வியை வளர்க்கிறோம். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் மக்களுக்கான திட்டங்கள் வருகின்றன. எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தின் போது திமுகவினர் ஆம்புலன்ஸ் விடுவதாக கூறுவது சிறுபிள்ளைத்தனமானது. திமுகவிற்கு எதிரி எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஜெயலலிதா பாஜகவுடன் உறவு இல்லை என கூறினாரோ அந்த பாஜகவுடனும் குடும்பத்தினரை காப்பாற்றவே பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாக கூறினார். பொய் சொல்லி நாடகமாடும் பழனிசாமி பாஜக காலில் விழுந்துவிட்டார். நம் கல்வி அறிவு சார்ந்த கல்வி முறை இதனை அழித்துவிட்டு மூடத்தனத்தை பாடமாக கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். அதனால்தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார்கள். புராண கல்வியை திணித்து அறிவு இல்லாத சமூகமாக மாற்ற நினைக்கிறார்கள். நம்மை எப்போதும் சூத்திரனாகவே வைத்திருக்க விரும்புவதாக குற்றம் சாட்டினார். தமிழ் சமுதாயம் சமத்துவ சமுதாயம். வள்ளுவர் கூறும்படி அனைவரும் சமமானவர்கள். நம்மை பிரித்தாண்டு மனு தர்மப்படி சூத்திரனாக்க வேண்டும், அடிமையாக்க வேண்டும். நம்மை மீண்டும் அடியாக்கும் திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். நம் மாநிலத்தில் அவர்களை அனுமதித்தால் நம்மை நாமே அழித்ததாகும். எடப்பாடி பழனிசாமி முதல்வரானதும் தான் நீட் தேர்வு வந்ததாகவும், விற்பனை வரியை ஜி எஸ் டி என்ற பெயரில் அபகரித்துக் கொண்டது பா ஜ. அதனை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி. பா ஜ.வை அனுமதித்தால் நம் வீழ்ச்சிக்கு காரணமாகிவிடும். குஜராத்திலிருந்து தான் போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிறது. குஜராத்தை போல் அதிக போதைப் பொருள் விற்பனையாகும் மாநிலம் வேறு இல்லை என தெரிவித்தார். மணிப்பூரில் நான்கு பெண்களை நிர்வாணமாக்கி தாக்கினார்கள். அங்கு பா ஜ. ஆட்சி நடக்கிறது. தற்போது அமைதி நிலவியதால் பிரதமர் அங்கு செல்கிறார். நம் மாநிலத்திற்கு வரும் முதலீடுகளை முதலாளிகளை மிரட்டி குஜராத்திற்கு கொண்டு செல்வதாக குற்றம் சாட்டினார்.
இப்பொழுதெல்லாம் நான் கட்சி ஆரம்பிக்கும் போதே நான் முதலமைச்சராக வேண்டும் என்று கட்சி ஆரம்பிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த பொழுது அவரோடு பல இளைஞர்கள், தலைவர் கலைஞர் அவர்களுக்கெல்லாம் அன்னைக்கு இருந்தால் இருபத்தி ஐந்து வயது, நாவலருக்கு இருபத்தி ஏழு வயது, இருபத்தெட்டு வயது, இப்படி இளைஞர்களாக சேர்ந்து உருவான இயக்கம் இந்த இயக்கம். அது மட்டுமல்ல தோழர்களே, தேர்தலிலே போட்டியிட முடிவெடுக்காத நிலையிலும் தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளுக்காக போராடி சிறை சென்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இந்தியை எதிர்த்து போராடி சிறை சென்றார்கள். நம்முடைய கலைஞர் அவர்கள் கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய ஊருக்கு ஒரு வடநாட்டான் பெயரை வைக்கலாமா என்று கேட்டு போராடி சிறைக்கு சென்றவர். அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலிலே நின்று அமைச்சராகவும் எம்எல்ஏ ஆவோம் என்றெல்லாம் முடிவெடுக்காத ஒரு நிலை. ஐம்பத்தி ஆறிலே தான் முடிவெடுக்கிறார்கள், ஐம்பத்தி ஏழிலே தேர்தலிலே போட்டியிடுகிறோம். இப்படி எல்லா காலத்திலும் மக்களின் நலனுக்காக போராடி சிறைவாசம் அனுபவித்து அதன் பின் மிக மக்களுடைய நம்பிக்கையை பெற்று பின்னாலே அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஒரு இயக்கம் என்பது அந்த மக்களுடைய நன்மையை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டுமே தவிர அதன் தலைமையேற்றுபவர் தான் பதவிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்திலே கட்சி நடத்தி கொண்டிருக்க கூடாது என்பதற்காக சொல்கிறேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே ஏறத்தாழ எழுபத்தி ஆறாவது ஆண்டிலே நடைபோட்டுக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி இந்தியாவிலேயே இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். வேறு எந்த கட்சிக்கும் அந்த பெருமை கிடையாது. பல கட்சிகள் காணாமல் போய்விட்டன. வடநாட்டிலே பல கட்சிகள், அன்றைக்கு இந்த பேரெல்லாம் கேட்டால் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி, சம்யுக்த சோசியலிஸ்ட் கட்சி எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. இப்போ இப்படி பல கட்சிகள் இல்லாமல் போய்விட்டன. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான திட்டங்களை வழங்குகிற கட்சி. அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தோம் அல்லவா?